ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக நம்ம போடுறோம், நம்ம ஏன் இந்த வீடியோவை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இது நமக்கான வீடியோ, பெண்களுக்கான வீடியோ, சுய தொழிலுக்கான வீடியோ. இதை எப்படி வேணாலும் சொல்லலாம். பெண்களா, வீட்டில் இருக்க பெண்களா, அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கிறீங்களா? சுயதொழில்னு ஒன்று இருக்குங்க நமக்கு. அந்த சுயதொழிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படிலாம் செய்யலாம், எப்படிலாம் நம்ம லைஃப்பை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா ஒரு சில பாயிண்ட் வந்து மிஸ் ஆகும். அதனால் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபேஸ் காமிச்சு யூடியூப்லேயோ வீடியோ போட முடியாது. நம்ம வெளியில் போயிட்டும் நம்மளால் வேலை செய்ய முடியாது. அதனால் நம்ம வீட்டில் இருந்தபடியே ஏதோ ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமா, அதை நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்? சின்ன சின்ன குடிசை தொழிலெலாம் நிறையவே இருக்குது. அது நம்மளுடைய எப்படி சொல்கிறது, எப்படி நம்ம அந்த சுய தொழிலை பெருக்கலாம்? நம்மளுடைய வாடிக்கையாளராக யார் வருவா? நம்மளை சுற்றி இருக்கவங்க தாங்க நம்மளோடைய வாடிக்கையாளர். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, நம்மளோட ஃபேமிலிஸ், நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க, அவங்க தான் முதல்ல நம்ம வாடிக்கையாளர். எப்பயுமே ஒரு தொழிலை கொண்டு போகும்போது சின்ன தொழிலை தான் கொண்டு போகணும். எடுத்த உடனே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை வந்து நஷ்டம் ஆகிறத விட சின்னதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் லாபம் எப்படி ஈட் பண்ண ஈ ஈட்டலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்களோட பேச்சு திறமை, உங்களுடைய நம்பிக்கை, இதுதான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான முதல் பாதை, முதல் படின்னு கூட சொல்லலாம். ஒரு சின்ன வட்டத்தில் ஒரு சின்ன முயற்சி போதும். உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க அம்மா, இவங்களைய கூட உங்களுடைய வாடிக்கையாளராக மாற்றலாம். அப்புறம் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், இதுதான் வந்து உங்களோட சின்ன கடை அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். தயங்காதீங்க. பல பெண்கள் வாழ்க்கையில் இப்படி தான் முன்னேறிக்கிட்டு வராங்க. நான் படிக்கலை, என்கிட்ட எந்த ஒரு பட்டமும் இல்லை, எந்த ஒரு தொழிலுமே எனக்கு அனுபவம் இல்லை அப்படின்னாலுமே பரவாயில்லைங்க, உங்களுக்கு இந்த தொழில் வந்து கை கொடுக்கும். பட்டம் இல்லைன்னா என்னங்க, படிப்பு இல்லைன்னா என்னங்க, உங்களுக்கு முயற்சி இருந்தால் போதுங்க.
முயற்சி மட்டும் போதுங்க. முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை. நம்ம என்னெல்லாம் தொழில் பண்ணலாம், எப்படிலாம் இதை கொண்டுட்டு போகலாம், டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ அடுத்தடுத்து வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் இந்த பதிவுக்கு சொல்லுங்கள். Thank you வாட்சிங்.